Hi friends, Maya Seenu serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து அடுத்தது ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. சாருவோட கல்யாணம் அப்படியே பாதியில் நின்றுட்டு இருக்கிற, எப்படியே அந்த கல்யாணத்தை வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, சாருவுக்கு கல்யாணம் பண்ணணும்ல, தாலி செய்கிற ஃபங்க்ஷனை வந்து இந்த வாரம் ஆரம்பிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து சிவா மணி எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் ஐயா நீ சொல்கிறது கூட கரெக்டு தான், சாருவோட கல்யாணம் அப்படியே நிற்கிது, சீக்கிரமாக நடத்த வேண்டாமா, என்னக்கா நான் சொல்கிறது அப்படிங்கும்போது அப்போ பத்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன அப்படிங்கும்போது, உனக்கு தெரியலையே, நீ தெரிஞ்சிருந்தா வந்து சாருவோட கல்யாணத்தை சீக்கிரமாக நடத்துறதுக்கெல்லாம் இருந்திருப்ப, போட்டது போட்டது மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்குது, சாருவோட கல்யாணத்தை சீக்கிரமாக நடத்த வேண்டாமா அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அதாவது சாருவோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ண வேண்டாமான்னு சொல்லிட்டு மாயா கேட்டுட்டு இருக்கிறா. இந்த வார புதன்கிழமை வந்து தாலி செய்கிற ஃபங்க்ஷனை வந்து வைக்கலாம்ல அப்படிங்கிறா, அது நல்லது தானே அப்படிங்கும்போது அப்போ ரகுராமும் வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, ஆமா பத்மா, நம்ம அந்த செஞ்சுட்டா என்ன, சீக்கிரமாவே சாரோட கல்யாணத்தை நடத்த வேண்டாமா அப்படிங்கும்போது உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, சரி நம்ம வந்து மகாலிங்கத்திட்ட இந்த விஷயத்தை பத்தி நீ சொல்லிடு அப்படிங்கவும் அப்போ வந்து சிவா வந்து இல்ல மகாலிங்கம் எப்ப பார்த்தாலும் புவனேஸ்வரியோட தான் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட எதுக்கு சொல்லணும் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்றாங்க, என்ன சிவா நீ இந்த பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், சாரோட அப்பா வந்து மகாலிங்கம் அவர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டாமா என்ன, அதனால ஒரு வார்த்தை சொல்லிடணும், என்ன சாரு நீ சொல்லிடு அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்றதுக்கு இந்த மாயா வேற ஏதாவது திட்டத்தை போட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, தாலி செய்யற ஃபங்க்ஷனை வந்து அதாவது சாரு வீட்டில தான் வந்து செய்யணும், ஆனா சாரு இங்க இருக்கிறனால நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கும், ஆனாலும் வந்து அந்த தாலியை வந்து அவங்க தான் எடுத்துட்டு வரணும், அதாவது அந்த தங்கத்தை வந்து அவங்க தான் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாரு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கத்தை பார்க்கறதுக்காக சாரு ஒரு இடத்துக்கு வர சொல்லி இருக்கிறாங்க. அப்ப மகாலிங்கம் வந்து அங்க வெயிட் பண்ணிட்டு நிற்கவும் அப்ப சாரு அங்க வராங்க. என்னம்மா நீ வர்றதுக்கு இவ்வளவு லேட் ஆகி போச்சு அப்படிங்கும்போது, ஆமா எனக்கு என்ன கண்ணு தெரிஞ்ச மாதிரி அங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிற, கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது யாருக்கும் தெரியாம தானே நாங்க வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. சரி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, இந்த வாரம் தாலிக்கு செய்யற ஃபங்க்ஷனை வைக்க போறாங்களா, அந்த மாயா தான் எல்லா ஏற்பாடும் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறா, அந்த தாலியை நீங்க தான் வந்து அந்த தங்கத்தை கொண்டுட்டு வரணும்பா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, நானே அஞ்சு பைசா இல்லாம நானே ஓடிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா என்கிட்ட தாலிக்கு தங்கத்தை கேட்டுட்டு இருக்கிற, நான் எங்க போறதுக்கு அப்படிங்கும்போது என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திடாதீங்கப்பா அப்படிங்கும்போது, சரிதாம்மா உன் கல்யாணம் எந்த நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பத்மா தான் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது சீனு வந்து என் கழுத்துல தாலி கட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த நம்பிக்கையில தான் நானும் அந்த வீட்டுல இருக்கிறேன் அப்படிங்கவும் எப்படியாவது தாலி செய்யறதுக்கு அந்த தங்கத்தை ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கும் போது வேற என்ன பண்றதுக்கு புவனேஸ்வரி கிட்ட தான் போய் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் புவனேஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. அப்ப அங்க வந்து இந்த விஷயத்த சொன்னதுமே புவனேஸ்வரி உடனே சொல்றாங்க, எதுக்காக வந்து உங்க மக கல்யாணத்தை நீங்க அவ்வளவு தூரம் இழுத்துட்டு போகணும், பேசாம தாலி வந்து செய்யக்கூடிய ஃபங்க்ஷன் அன்னைக்கே வந்து சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கட்டி வச்சுட்டா என்ன அப்படிங்கிறாங்க.
என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நடக்கூடிய காரியமானு கேட்கும்போது நான் ஒரு பிளானை சொல்றேன், அது மாதிரிக்கு நீங்க செஞ்சிருங்க அப்படிங்கும்போது என்ன பிளான் சொல்லி கேட்கவும், அதாவது சீனை வந்து சாருக்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கிற, என் பொண்ணை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாரு இங்க பாரு சீனுவுக்கும் சாருவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா நான் சொன்ன மாதிரிக்கு செஞ்சாதான் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்கமும் வேற வழி இல்லாம சரின்னு ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா மகாலிங்கம் நினைக்கிறாங்க, இந்த மொட்டை கடிதாசியை நான் தான் அந்த குடும்பத்துக்கு வந்து நான் வந்து கொளுத்தி போட்டேன், அதனாலதான் புவனேஸ்வரி பாரு ரகுராம் மேல இருக்கிற கோபத்துல அவ என்னென்னமோ செய்துட்டு இருக்கிறா, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு கை நிறைய அன்பளிப்பு வேற கொடுத்துருக்கிறா, நம்ம பொண்ணு கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மொட்டை கடிதாசி யாரு எழுதிருப்பா அப்படின்னு இங்க பார்த்தோம்னா பசுபதி வந்து புவனேஸ்வரிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அது யாருன்னு சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும், அநேகமா வந்து இது புதுசா முளைச்சிருக்கிற காளானா தான் இருக்கும், அவன் யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சிட்டு சொன்னேன்னா அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு எதிராக யாரோ நம்ம கூட இருந்து எல்லாம் குழி பறிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மகாலிங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்கன்னு பார்க்கலாம். அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கதிரையும் தனாவையும் தான் காட்டுறாங்க. இப்போ கதிர் வேலைக்கு கிளம்பும் போது உடனே மாயா வந்து ஃபோன் பண்றாங்க. கதிர் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிக்கிட்டு பெரியம்மா வந்து உங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காக வராங்க அப்படிங்கவும், சரி நீ வந்து வாரீங்களா, நான் வந்து வேலைக்கு கிளம்பணுன்ட்டு இருக்கிறேன், ஆனால் பரவாயில்ல நீங்கள் வந்து ரெண்டு பேரும் முக்கியமான விஷயமா தான் என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருப்பீங்க, அதனால நான் வந்து தனா வளைச்சிட்டு கோயிலுக்கு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து நான் வேலைக்கு கிளம்பிடுது அப்படின்னு சொல்லவும் மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவும் கதிரும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. எங்கே பார்க்கும்போது கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பைக்கில் போகிறத பார்த்துட்டு, ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு இருக்கிறீங்களா, எனக்கு கிடைக்காத தானா உனக்கு கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறியா, நான் இப்போ என்ன பண்றேன் பார் அப்படின்னு கார்த்தி வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகியும் மாயாவும் கோயிலில் வந்து இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ தனாவும் கதிரும் வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. அவங்கள பார்த்ததுமே மாயாவும் அவங்க ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தனாட்ட வந்து கதிர் வந்து இங்கே வாமா மெதுவா வாமா அப்படிங்கிறாங்க. என்ன கதிர் நீ புதுசா இருந்து தனாவை வாமா போமான்னு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து தனா சொல்றாங்க, ஆமா அவன் வந்து என்னை அப்படிதான் கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லவும், ஓஹோ இந்த ரொமான்ஸ் வேற இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து கிண்டல் பண்ணவும் உடனே ஜானகி சொல்றாங்க, எப்படியோ என் ரெண்டு பொண்ணுங்களும் அவங்கவுங்க கணவர்மார் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கோயிலில் வந்து பூஜை ஆரம்பிக்க மாதிரிக்கு இருக்குது. சரி நம்ம குளத்துல வந்து கால் நினச்சிக்கிட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு என்ன விஷயம் பேசணுமோ அந்த விஷயத்த பேசிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. நாலு பேரும் பார்த்தோம்னா குளத்துல கால் நனைக்கிறதுக்காக இறங்கவும் அப்போ கதிர் கால் நனைக்கிறதுக்காக வரும்போது கதிரோட காலை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரிக்கு தெரியுது. அடுத்து பார்த்தோம்னா காலை நல்லா போட்டு இழுத்துருதாங்க. அது யாரும் இல்லை, கார்த்தி தான் இந்த மாதிரிக்கு பண்றாங்க. கதிரோட கதையை முடிச்சுட்டாக்கி தனா நம்மளுக்கு கிடைச்சிருவாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரிக்கு பண்றாங்க.
கதிர் பார்த்தோம்னா ஐயோ ஐயோன்னு சொல்லி கத்தவும் மற்ற எல்லாருமே வந்து ஐயோ கதிர் கதிர்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க. மாயா, ஜானகி, அதுக்கப்புறமா தனா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கதிர் வந்து கார்த்தியை அப்படி எட்டி உதச்சிக்கிட்டு கதிர் வந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே தனா வந்து கதிர் உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஜானகி மாயா அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, என்னாச்சு, ஒருவேளை படிக்கட்டுல வந்து வலிக்கிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்லை, என் காலை வந்து யாரோ பிடிச்சிழுத்த மாதிரிக்கு இருந்துச்சு அப்படின்னு கதிர் சொல்லவும் இது கேட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர் சொல்ற அப்படிங்கும்போது ஆமா என்னன்னு தெரியல அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிருக்கு தெரிஞ்சிருது இது கார்த்தியோட வேலையா தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனாலும் வந்து நம்ம வந்து இப்ப சொல்ல வேண்டாம், ஏன்னா அத்தை இப்பதான் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்தி திரும்பவும் வந்து எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டான்னு தெரிஞ்சாக்கி அத்தை ரொம்பவே வந்து சோகமாயிருவாங்க, அதனால நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு கதிர் வந்து மறைச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகியும் மாயாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய புதன்கிழமை சாருக்கு வந்து இந்த மாதிரிக்கு தாலி வந்து செய்கிற ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க, அதுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தனா சொல்கிறாங்க, அது எப்படிம்மா நாங்கள் வர முடியும், கண்டிப்பாக நாங்கள் வந்தாக்கி அப்பா எங்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் தானா நீ சொல்கிறது கூட கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போ கதிர் வந்து அப்படியே கார்த்தியை நினச்சிட்டே இருக்கிறாங்க, அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சாருக்கு வந்து தாலி செய்கிற ஃபங்க்ஷனை தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மகாலிங்க வந்து அந்த தங்கத்தெல்லாம் கொண்டு கொடுக்கவும் உடனே வந்து சாரு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா மகாலிங்க வந்து தன்னுடைய திட்டத்தை பத்மா கிட்ட சொல்லவும் பத்மாவும் இதுக்கு ஒத்துக்கிட்டு தாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஃபங்க்ஷன்லாம் வந்து நடந்துட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்த்தோம்னா அவங்க வந்து சாரு வந்து வாமிட் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது சீனு என்கிட்ட இந்த மாதிரிக்கு தப்பாக நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சாரு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சீனு வந்து ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்குன்னு கேட்கும்போது ஆமாம் இடையில வந்து சீனு வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தாரல, அந்த நேரத்தில் தான் இப்படி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சீனு வந்து அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. அவங்க சாரு அடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ மகாலிங்கமும் பத்மாவும் தடுக்கிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, ஆமாம் ஏற்கனவே இந்த மாதிரிக்கு தான் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டான் போலுக்கு, இப்போ என்னென்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லவும் இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை, டேய் சீனு நீ தான் வந்து சாரு கழுத்தில் தாலி கட்ட அப்படிங்கிறாங்க. மகாலிங்கமும் சொல்கிறாங்க, ஆமாம் என் பொண்ணு கழுத்தில் இப்போ வந்து சீனு தான் அந்த தாலி கட்டணும், என் பொண்ணுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு மகாலிங்கம் வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மாயா வந்து அடுத்ததான் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.